வளப்புடன் இன்றைய நாள் இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, யமகண்டம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு இரண்டு, கரணம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி இன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி மூன்று வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது இருபத்தி எட்டு வரை கேட்டை, பின்பு மூலம். யோகம் இன்று காலை ஆறு ஒன்று வரை சித்த யோகம், பின்பு காலை ஆறு ஒன்பது இருபத்தி எட்டு வரை மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை ஒன்பது இருபத்தி எட்டு வரை பரணி, பின்பு கிருத்திகை. மேஷராசி நேயர்களே, பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வெற்றிகள் கிடைக்கும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அஸ்வினி கௌரவங்கள் கூடும். பரணி வளமான நாள். கிருத்திகை நிறு நினைத்தது நிறைவேறும். ரிஷபராசி நேயர்களே, எடுக்கும் முயற்சிகளில் லாபங்கள் கிடைக்கும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. மனக்கசப்புகள் விலகும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மற்ற ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிலும் நிதானம் தேவை. தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை தடைகள் விலகும். ரோஹிணி குழப்பங்கள் விலகும். மிருகசிரீஷம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். மிதுன ராசி நேயர்களே, வியாபாரத்தில் நட்புகள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். மற்றவர்களுக்கு உதவுவது திருப்தியை கொடுக்கும். அனுகூலங்கள் உண்டாகும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கூடும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிருகசிரீஷம் நட்புகள் கிடைக்கும். திருவாதிரை அனுகூலங்கள் உண்டாகும். புனர்பூசம் ஆதரவுகள் கூடும். கடகராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் மூலம் நன்மையான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். தேகநலனில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். தொழிலில் லாபங்கள் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை உண்டாகும். எதிர்ப்புகள் விலகும். போட்டி பொறாமைகள் நீங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புனர்பூசம் நன்மைகள் உண்டாகும். பூசம் பிரச்சனைகள் தீரும். ஆயில்யம் கௌரவங்கள் மேலோங்கும்.
சிம்மராசி நேயர்களே, வருங்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பொறுமையுடன் செயல்படவும். உடன் பிறந்தவர்களை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். மாற்றங்கள் ஏற்படும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. ஆதரவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் மாற்றங்கள் ஏற்படும். பூரம் நெருக்கம் உண்டாகும். உத்திரம் பொறுமையுடன் செயல்படவும். கன்னிராசி நேயர்களே, நட்பு வட்டாரம் விரிவடையும். உடன் இருப்பவர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். பணியில் அனுகூலங்கள் ஏற்படும். லாபங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். ஹஸ்தம் ஆசைகள் நிறைவேறும். சித்திரை அனுகூலங்கள் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சியை அடைவீர்கள். சிந்தனைகள் அதிகமாகும். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலைச்சல்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை சிந்தனைகள் கூடும். சுவாதி தன்னம்பிக்கை ஏற்படும். விசாகம் மகிழ்ச்சியான நாள். விருச்சிகராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். பண பரிவர்த்தனைகளில் முன்னேற்றம் ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. ஆடம்பரமான விஷயங்களையும் செயல்படுத்துவீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். உதவிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் நிதானம் தேவை. அனுஷம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கேட்டை ஆதரவுகள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வீர்கள். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். பணியில் லாபங்கள் அதிகமாகும். அலைச்சல்களின் மூலம் நன்மையான நிலை ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். லாபங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூராடம் நெருக்கம் ஏற்படும். உத்திராடம் முயற்சிகள் அதிகமாகும். மகர ராசி நேயர்களே, வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பொருள் வரவுகளுக்கேற்ப செலவுகள் அதிகமாகும். மற்ற ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் நிதானம் தேவை. தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வதும் நல்லது. சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் அதிகமாகும். வியாபாரத்தில் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும்.
நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திராடம் செலவுகள் ஏற்படும். திருவோணம் நிதானம் தேவை. அவிட்டம் ஆதரவுகள் கூடும். கும்பராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். சதயம் கௌரவங்கள் கூடும். புரட்டாதி நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மீனராசி நேயர்களே, வீட்டில் முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். சிந்தனைகள் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்து கொள்வது நல்லது. எதிலும் பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புரட்டாதி சிந்தனைகள் கூடும். உத்திரட்டாதி வருமானம் அதிகமாகும். ரேவதி நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.